ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. எது வேண்டும்? ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. நூன்முகம். இன்றைய மக்கள் சமூகத்தில் எது வேண்டும் என்ற பிரச்சனை எல்லா நிலைகளிலும் கேட்கப்பட்டு வருகிறது. சிலர் பணமே வேண்டும் என்ற கொள்கையில் வாழ்கின்றனர். சிலர் பதவிதான் வேண்டும் என்ற பாங்கில் அமைகின்றனர். மற்றும் சிலர் சிற்றின்ப ஈடுபாட்டை தவிர வேறு எதுவும் வேண்டாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றனர். ஆனால் இவை அனைத்தும் இருந்தாலும் மன அமைதியின்றி வாழ்வதால் என்ன பயன்? சந்தோஷம் இல்லாமல் இருந்து என்ன? எனவேதான் அனைத்து பெரியோர்களும் ஒரே குரலில் மன அமைதிதான் எல்லாவற்றுக்கும் மேலானது என்று தெரிவிக்கின்றனர். இறைவனை உணர்வதுதான் மன அமைதியை பெறும் வழி எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் எது வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரே விடை இறைவனை உணர்வதுதான். அதுவே வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். இறைவனை உணர பல்வேறு வழிமுறைகளை குருதேவர் சிவானந்தர் தெரிவித்துள்ளார். எந்த முறையை கடைபிடித்தாவது லட்சியத்தை அடைய வேண்டும். இதுவே குருதேவரின் அறைகூவல். இந்த கருத்தை பின்வரும் பக்கங்களில் குருதேவரின் வார்த்தைகளிலேயே பார்ப்போம். சுவாமி விமலானந்தர். எது வேண்டும்? இன்றைய மக்கள் சமுதாயம் மகிழ்ச்சியுடன் வாழ எது வேண்டும் என்ற கேள்விக்கு மன அமைதிதான் எல்லாவற்றுக்கும் மேலானது என்று மகான்கள் அனைவரும் ஒரே குரலில் பகருகின்றனர். இறைவனை உணர்வது ஒன்றே அந்த மன அமைதியை தரவல்லது என்பதை ஆன்மீக பெரியோர்கள் வலியுறுத்துகின்றனர். இறைவனை உணர்ந்து மகிழ்வுற பல்வேறு வழிமுறைகளை குருதேவர் சிவானந்தர் தெரிவித்துள்ளார். எந்த முறையை கடைபிடித்து அந்த உன்னத லட்சியத்தை அடையலாம் என்பதை இந்த கட்டுரையில் அவர் விளக்குகிறார். அவர் காட்டி வரும் வழிமுறைகளை கடைபிடித்து அந்த ஆனந்த தேனை நாமும் பருகி அனுபவிப்போமாக. இறைவனை உணர வகை செய்யும் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியும் சாதனையாகும். சாதனையின்றி இந்த லட்சியத்தை எவராலும் அடைய முடியாது. அபியாசம், சாதனை என்ற இரண்டு வார்த்தைகளும் ஒரே கருத்தையே குறிக்கின்றன. அவரவர் தகுதி, விருப்பம் முதலியவற்றிற்கேற்றவாறு இந்த சாதனை முறையும் மாறுபடுகிறது. உங்களது சம்ஸ்காரங்களுக்கும் சுபபாவங்களுக்கும் ஏற்ற முறையில் உங்களுக்கான சாதனையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். கர்மயோகத்தில் ஈடுபடுபவர்கள் துயரப்படும் சமூகத்திற்கும் மனித குலத்திற்கும் பல வகைகளில் பற்றற்ற தன்னலமற்ற பணிபுரிய வேண்டும். கர்மங்களின் பலனை ஈஸ்வரார்ப்பணமாக நீங்கள் அர்ப்பணித்து விட வேண்டும். இறைவன் கையில் செயல்படும் வெறும் கருவிகள் நீங்கள். நான் செய்கிறேன் என்ற கர்த்திருவ பாவனை உங்களிடம் இருத்தல் கூடாது. புலனடக்கமின்மை, தன்னலம் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் விடுபட்டிருக்க வேண்டும். மனிதகுல தொண்டிற்காகவே உங்கள் வாழ்வை நீங்கள் அர்ப்பணித்து விட வேண்டும். இவ்வுலகமே இறைவனது தோற்றம்தான் என்ற எண்ணம் உங்களிடம் உறுதிப்பட வேண்டும். சமுதாயத்திற்கு இத்தகையதொரு மனப்பான்மையுடன் நீங்கள் தொண்டு புரிந்தால் உங்களது இதயங்கள் விரைவில் தூய்மையடையும். சித்த சுத்தியின் மூலம் ஆத்ம ஞானம் உங்களிடம் மலரும். கர்மயோகிகளுக்கான சாதனை இதுவே ஆகும். ஆன்மீக பாதையின் ஆரம்ப நிலையில் உள்ள சாதகர்கள் அனைவருக்கும் இது தேவையானதாகும். நீங்கள் பக்தி யோகத்தை கடைபிடிப்பீர்களாகில் ஜபம் செய்ய வேண்டும். பாகவதம், ராமாயணம் போன்ற மறை நூல்களை நீங்கள் வாசிக்க வேண்டும். நவவித பக்தியை நீங்கள் பின்பற்ற வேண்டும். விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும். பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்பதால் அனைத்து மக்களுக்கும் நீங்கள் தொண்டு செய்ய வேண்டும். அஷ்டாங்க யோகத்தில் அடங்கியுள்ள 8 படிகள் மூலம் ராஜயோகி ஒருவன் யோக ஏணியில் ஏறி மேல்நிலையை அடைய வேண்டும். யம நியம பயிற்சியின் மூலம் உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உடலையும் மனதையும் உறுதிப்படுத்துவதற்கும் நாடிகளை சுத்தப்படுத்துவதற்கும் ஆசனம், பிராணாயாமத்தை நீங்கள் பயில வேண்டும். பிறகு பிரத்யாகாரம், தாரணை, தியானம் மூலம் நீங்கள் சமாதி நிலையை அடைவீர்கள். வேதாந்தம் அல்லது ஞான யோகத்தை அனுஷ்டிக்க விரும்புகிறவர்கள் முதற்கண் விவேகம், வைராக்கியம், சட்சம்பத்தி, முழுசுத்துவம் முதலான நால்வகை சாதனங்களை பெற வேண்டும். பிறகு அவர்கள் பிரம்மனிஷ்ட குரு ஒருவரை அணுகி அவரிடமிருந்து உண்மை தத்துவத்தை பற்றிய உபதேசத்தை பெற வேண்டும். இந்த முறையில் அமையும் கேட்டல், சிந்தித்தல், தியானத்தின் மூலம் அவர்கள் ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைவர். ஞானி இறுதியில் இன்பத்தில் லயிக்கிறான். இரண்டற்ற ஒன்று என்பது ஆத்மாதான். உள்ள ஒரே உண்மை பொருளும் அதுதான். நான் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, சிவோகம், சர்வம் கல்விதம் பிரம்மம். ஆத்மனில் அனைத்தையும் அனைத்தினில் ஆத்மனையும் விடுதலை அடைந்த ஜீவன் முக்தன் ஒருவன் காண்கிறான். உலகிற்கு தொண்டு செய்யுங்கள். இறைவனது புகழை, வேதாந்த கொள்கைகளை, தெய்வ நெறியை பரப்புவதற்காக எந்த வாய்ப்பு கிட்டினாலும் அந்த அத்தனையையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் வேதாந்த வாழ்வில் திளைத்து நிற்கவும் நீங்கள் முயல வேண்டும். எதை செய்தாலும் சேவா பாவனையுடன் செய்கிறோம் என்ற எண்ணத்துடன், அனைத்திலும் இயங்கும் இறைவனை போற்றுகின்றோம் என்ற கருத்துடன் ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் செயலாற்ற வேண்டும். இந்த ஒரு எண்ணம் உங்களிடம் இருக்குமேயானால் அற்புதங்கள் பலவற்றை நீங்கள் புரிவீர்கள். அத்துடன் ஆன்மீக முன்னேற்றமும் எளிதில் கைகூடும். யோகம் என்பது அன்றாட வாழ்விலிருந்து முற்றிலும் முரண்பட்ட ஒன்றல்ல. மாறாக யோகமும் தினசரி வாழ்வும் பிரிக்க முடியாதவையாக ஆக்கப்படல் வேண்டும். இடையறாது இறைவனை எண்ணி நிற்பதே குறிக்கோளாகும். இறைவனை அடிக்கடி நினைத்து நிற்றல் மூலம் அந்த லட்சியத்தை நீங்கள் அடையலாம்.
வேலையின் பொழுதும் ஒவ்வொரு மணி நேர இடைவெளியின் போதும் சில வினாடிகள் இறைவனை எங்கும் நிறைந்த பரம்பொருளை நினைப்பதே அந்த பயிற்சி ஆகும். அளவற்ற அமைதியையும் சக்தியையும் நீங்கள் அடைவீர்கள். சில வினாடிகள் தியானம் செய்ததனாலேயே அந்த அமைதி ஆற்றலை நீங்கள் பெறலாம். புற உலக பொருள்களிலிருந்து புலன்களையும் மனதையும் பிரித்து அவற்றை உள்முகமாக்கி ஆத்மனை நோக்கி செலுத்துவதற்கான பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்வீர்களே ஆகில் எல்லையில்லா இன்பம் அடைவீர்கள். தன்னலமும் ஆணவமும் இன்றி செயல்படுவதுதான் லட்சியம். அதற்கு முதலில் உங்களது அன்றாட அலுவல்களை ஆராய்ந்து பார்த்து அவற்றில் எவ்வளவு தூரம் தன்னலமும் ஆணவமும் கலந்திருந்தன என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு முன்னேற்றத்திற்கான வழிகளுக்கு தேவையான விதத்தில் நீங்கள் செயல்முறையை அமைத்துக் கொள்ளலாம். அரும்பெரும் செயல்கள் உள்ளே குடிகொண்டிருக்கும் அந்தராத்மனாகிய கடவுளிடமிருந்துதான் புறப்படுகின்றனவே தவிர மனதிலிருந்தோ புத்தியிலிருந்தோ அல்ல. சீரிய எண்ணங்கள் உருவாவது உள்ளுணர்வாலேயே தவிர அற்ப மனதினால் அல்ல. சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கான சக்தி தன்னுடையவையும் பிறருடையவையும் தலைவிதியை திருத்தி அமைக்கும் திறன் ஆகியவை எல்லாம் அனைத்து சக்திக்கும் ஆதாரமாகிய ஆண்டவனிடமிருந்து வருகிறதே தவிர புலன்களிடமிருந்து அல்ல. அந்த அடிப்படை தத்துவத்துடன் தொடர்பு கொள்வதற்கான முயற்சியை நீங்கள் இடைவிடாது மேற்கொள்ள வேண்டும். பின் உங்கள் மூலம் அது பாய்ந்து பெருகும். உங்களது நிஜ சொரூபம் அந்த சக்தியினால், அந்த அறிவினால் தான் ஆக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தெய்வீக சக்தியை வேறு எந்த பூ உலக சக்தி தான் நெருங்க இயலும்? இந்த தெய்வீக பேரறிவுடன் வேறு எந்த உலக அறிவைத்தான் உட்பட முடியும்? தன்னை உணர்வதன் மூலம் அந்த சக்தியையும் அறிவையும் பெற்று எப்பொழுதோ அல்ல, இப்பொழுதே இந்த வினாடியே சுதந்திர புருஷர்களாக ஆகுங்கள். கீதையில் கர்மயோகம். ஒரு பேராசிரியர் பூங்கா ஒன்றில் ஒரு நாள் மாலை படுத்து சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். பூங்கா காவல்காரர் கதவுகளை மூடும் பொழுது அவர் எழுந்திருக்காததால் அவரை தட்டி, நீ யார், எங்கிருந்து வந்தாய், இங்கே உனக்கு என்ன வேலை என்று சொல்லி எழுப்பினான். பேராசிரியர் துள்ளி எழுந்து, அப்பா, நீ கேட்கும் கேள்விகளையே தான் நான் என்னை கேட்டுக்கொண்டு வெகுநேரம் விடை தெரியாமல் தவிக்கிறேன். உனக்கு தெரிந்தால் இக்கேள்விகளுக்கு தயவு செய்து பதில் சொல்லு என்றாராம். இந்த கேள்விகள் புத்தியுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் மனதுடன் கட்டாயம் எழும். இவைகளுக்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசித்த கீதையில் அழகாக விடையளித்திருக்கிறார். நீயும் நானும் எங்கிருந்தோ எப்போதோ இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் இல்லை. எதனால் இந்த உலகம், ஏன் இந்த பிரபஞ்சமே வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ, எதனால் இப்பிரபஞ்சம் நடைபெறுகிறதோ, அந்த அழியாத பொருளின் ஒரு திவலைதான் உன் உள்ளுக்குள்ளு உறையும் ஆத்மா.
உண்மையில் அதுதான் நீ. ஆதியல்லாதது, அந்தமில்லாதது, எங்கும் நிறைந்தது, அளவிட முடியாதது. இதை ஆயுதங்கள் வெட்டா, நெருப்பு எரிக்காது, நீர் நனைக்காது, காற்று உலர்த்தாது, புலன்களுக்கும் மனதிற்கும் எட்டாதது. இது எத்தகைய துன்பத்திற்கும் அப்பாற்பட்டது. ஆகையால் இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இங்கே உனக்கு என்ன வேலை என்ற கேள்விக்கு விடையளிக்கும் முன் எதற்காக வேலை செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு பகவான் சொல்லுகிறார், உலகில் யாராலும் ஒரு நிமிஷம் கூட வேலை செய்யாமல் இருக்க முடியாது. ஒவ்வொருவனையும் இயற்கை தன்னுடைய சக்தியினால் வேலையில் ஏவுகிறது. தொழில் செய்யாவிடில் மனிதன் வாழ்வது கூட முடியாமல் போய்விடும். ஒரு சோம்பேறியால் கூட நாள் முழுவதும் தூங்க முடியாது. ஆகையால் நாம் நம்முடைய சூழ்நிலைக்கும் நம் இயல்புக்கும் தகுந்தபடி தொழில் செய்ய வேண்டும் என்றாகிறது. ஈஸ்வரனுக்காக நாம் நம்முடைய சக்திக்கு தகுந்தபடி சேவை செய்வது நமது தலையாய கடமையாகிறது. இந்த மாதிரி தொண்டு செய்வதில் தனக்கு என்ன லாபம் கிடைக்கும், அந்த லாபத்தை கொண்டு இன்னும் அதிக லாபம் எப்படி ஈட்டலாம் என்று நினைத்து ஒருவன் வேலை செய்ய முற்பட்டால் அது தொண்டே இல்லை. நிச்சயமாக அது சமுதாயத்திற்கு பயன்படாது. தனக்கு முதலில் பயன் கொடுப்பதை போல் தோன்றினாலும் அதனால் ஆத்மீக சுகம் ஏற்படவே ஏற்படாது. பகவான் கீதையில் நீ யோகம் செய், யோகம்தான் நன்மை பயக்கும் என்று சொல்லுகிற போது யோகம் என்றால் என்ன என்று முதலில் சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். யோகம் என்றால் சமத்துவம். அதாவது செய்ய வேண்டிய காரியத்தை செய்யும் பொழுது அதன் பல பலன்களில் மனதை வைக்காமல் இது செய்ய வேண்டிய காரியம் என்ற ஒரே எண்ணத்துடன் உன்னுடைய புத்தியை உபயோகப்படுத்தி திறமையாக செய்வதுதான் கர்மயோகம். பலன்களை ஈஸ்வரனுக்கு அர்ப்பித்து காரியங்களை செய்வது இதைவிட மேல் என்றும் பகவான் சொல்கிறார். இப்படி செய்வதனால் இந்த காரியத்தினால் சாதாரணமாக ஏற்படும் பாவ புண்ணியங்கள் ஒருவனை கட்டுப்படுத்தாது. ஒரு குழந்தை விளையாடுகிற தொழிலை செய்து அதனாலேயே இன்பம் பெறுகிறது. உடற்பயிற்சியின் பயன் தானாகவே அதற்கு கிடைக்கிறது. ஆனால் அந்த பயனுக்காகவா குழந்தை விளையாடுகிறது? அதே போல் செய்ய வேண்டிய கடமையை முழு மனதோடு ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக தன் சுயநலத்தை பற்றி சிந்தனையில்லாமல் செய்தால் ஒருவன் இம்மையிலும் நன்மை பெறுவான், மறுமையிலும் பேறு பெறுவான் என்று பகவான் சொல்கிறார். கீதையில் பக்தி யோகத்தையும் ஞான யோகத்தையும் பற்றியும் சொல்லும் போது கூட பகவான் பற்றற்று தொழில் செய்வது பக்தனுக்கும் ஞானிக்கும் கூட அவசியம் என்று பல இடங்களில் சொல்லுகிறார். கர்மம், பக்தி, ஞானம் என்ற மூன்றையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. ஏனென்றால் மூன்றும் வேறல்ல. கர்மம் என்பது ஆற்றலை கொடுக்கிறது, பக்தி அன்பை அளிக்கிறது, ஞானம் அறிவை ஊட்டுகிறது. ஆற்றலோடு கடமையை செய்தால் சித்தம் சுத்தி அடைந்து தானாகவே பக்தியும் ஞானமும் ஏற்படுகின்றன. இதனால்தான் பகவான் சொல்கிறார், கர்மத்தினாலேயே ஜனகன் முதலிய பெரியோர்கள் ஜென்ம சாபல்யம் அடைந்திருக்கிறார்கள் என்று.
ஓம் ஓம் ஓம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். சரவண பவ சரவண பவ சரவண பவ பாஹி மாம். சுப்பிரமணிய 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 ரக்ஷ மாம். வேல்முருகா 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 பாஹி மாம். வேலாயுதா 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 ரக்ஷ மாம். ஓம் குருநாதா ஜெய குருநாதா ஜெய குருநாதா ஜெய சிவானந்தா. சத்குரு பாஹி மாம் பரமதயாளு ரக்ஷ மாம். சத்குரு பாஹி மாம் பரமகுரு பாளு ரக்ஷ மாம். சிவானந்த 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 பாஹி மாம். சிவானந்த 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 ரக்ஷ மாம். ஓம் தத்சத் ஓம் தத்சத் ஓம் தத்சத் ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம். சில மந்திரங்கள். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முஷீய மாம்ருதாத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் ஓம். மங்களம் சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்கள் தத்தாத்ரேய மங்களம். கஜானானாய மங்களம். ஷடானானாய மங்களம். ராஜாராம மங்களம். ராதேஷ்யாம மங்களம். சீதாராம மங்களம். வேணுகிருஷ்ண மங்களம். ஆனந்த மங்களம். சிவானந்த மங்களம். ஆனந்த மங்களம். சிவானந்த மங்களம். சிவானந்த மங்களம். ஜெய சிவானந்த மங்களம். சிவானந்த மங்களம். ஜெய சிவானந்த மங்களம். ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர் பவது, சர்வேஷாம் சாந்திர் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். அசதோ மா சத்கமய, தமசோ மா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ண உதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம்.